You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
Hey hi guys, மார்னிங்கே நம்ம கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, எங்கள் மாமா வீட்டுக்கு தான் வந்து நான் கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எங்கள் மாமா வீட்டில் என்ன ஸ்பெஷல், அங்கேயே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த விலாகில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா எங்கள் மாமா வீட்டில் ஒரு விசிட்டை போட்டுட்டு சும்மா ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து நானும் எங்கள் அக்காவும் கிளம்புன இடம் தான் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். Because வந்து எங்கள் மாமா வீடு வந்து தாம்பரமில் இருக்குது. தாம்பரம் வரைக்கும் நம்ம நடந்தே செல்ல முடியாது, பட் பேருந்தில் செல்லலாம். பேருந்தில் சென்றாலும் ஒரு மாதிரி ரொம்ப நேரம் இழுத்து இழுத்து வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பான். அதனால் வந்து எனக்கு தூக்கமே வந்துடும். அதனால் நான் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டேன். ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்தா மட்டும் உனக்கு தூக்கம் வராதா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ட்ரெயின் வராதனால எனக்கு தூக்கம் வந்துச்சு. ட்ரெயின் வந்து அது கூட உட்காந்தாலும் இன்னும் நான் தூங்குவேன், அது வேறு கதை, அது அப்புறமா ஓரமாக வச்சுக்கலாம். ட்ரெயினு வந்து என்னன்னு தெரில, ரொம்ப நேரமாக வரல. 5 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வந்துகிட்டே இருப்பான் தொடர்ந்து. பட் வந்து அன்றைக்கின்னு வரல, காலையில் தான் ஓடுவான் போல். எப்படியோ ஒரு வேளை ட்ரெயினெல்லாம் பிடிச்சி எங்கள் மாமா வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனால் அங்கே சாக்லேட் இருந்துச்சு. எனக்கு ஒரே ஜாலி ஆகிடுச்சி. பிரிடா சாக்லேட்டை போடுறா ஸ்னாப்பை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னாப் எடுக்க ஆரம்பித்து விட்டேன். ஸ்னாப் எடுனா ஆல்ரெடி வந்து ஸ்னாப்சாட்டில் வந்து நம்ம வந்து போஸ்ட்டு தென் வந்து ஸ்டீக்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், மெயின்டைன் பண்ணிகிட்டும் இருக்கோம். நீங்கள் யாராவது ஸ்னாப்சாட்டில் இல்லை இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் என்னோடய ஐடியை வந்து நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ வந்து மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரிக்வஸ்ட் கொடுக்காதவங்க ரிக்வஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸ்னாப் போட்டு விளையாடுவோம். தென் வந்து இருந்த எல்லாத்தையும் எங்கள் அக்காவுக்கு தெரியாமல் இழுத்துட்டு வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பித்து விட்டேன். எல்லாரும் என்னை வேடிக்கை பார்க்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வந்து வேடிக்கை பார்த்து பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சேன். இல்லை யாராவது வந்து பிடுங்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசித்தேன். நல்ல வேளை எங்கள் மாமா வீட்டில் வந்து எல்லோரும் வெளியே போயிருந்தாங்க. எங்கள் மாமா பொண்ணு மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ வந்து நம்ம ஜாலியாக எல்லாத்தையும் எடுத்து தின்னுக்கிட்டு ஒரு அமர்க்களத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் அமர்க்களத்தை வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்து சாக்லேட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப சாக்லேட்லாம் சாப்பிட்டா ஏதோ தொண்டை கெரே கெரே கெரேன்ற மாதிரி இருக்கும். என்னோடய வாய்ஸே வந்து மாறிடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ வந்து நான் சாக்லேட் வந்து ரொம்ப சாப்பிடுவேன், பட் ரொம்ப எடுத்துக்கலாம் மாட்டேன். ஒரு 3க்கு மேலெலாம் சாக்லேட் வந்து சாப்பிட்டேன்னா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ வந்து நம்ம ஸ்டார்டிங் மட்டும்தான், ஆரம்பிக்கிறது மட்டும்தான், நம்ம முடிக்கிறது வந்து நம்மளோட அக்கா அப்படின்னு தான் சொல்ல முடியும் வாழ்க்கையில். தென் வந்து அவங்க வீட்டிலேருந்து நம்ம வந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சும்மாலாம் கிளம்ப முடியாது. கிளம்பும் போது வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்னாப் எடுக்கிறது தானே நம்ம வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஸ்னாப் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்னாப் எடுக்கும்போது இங்கே போகிறது அங்கே போகிறது வளைச்சி வளைச்சி போய்ட்டுருந்தாங்க. இந்த வியூ நல்லா இருக்கே, இப்படி வச்சு எடுப்போம் அப்படி வச்சு எடுப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். எடுத்துக்கிட்டு இருந்ததுக்கப்புறம்.
சாப்பிட முடியாது. ரெண்டுத்தையும் சேர்த்து வர பண்ணி வருவான் செல்லமா செல்லமா. எனக்கு இப்போ வரைக்கும் அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியாது. ஒரே இல்ல, எனக்கு தலை இப்ப பிடிச்சாட்ட வரைக்கும் ஹேட் பண்ணுவோம்.
டேய், அங்க போயிட்டு மண்டப பக்கத்துல ஏதாவது கடைலாம் பார்த்து வை. ஜூஸ் கடை ஏதாவது.
பூசைக்கு இருக்கணும்ல அக்கா, இதெல்லாம் தப்பு இல்லை அக்கா.
பூசைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம அங்கதான் இருக்கணும்.
மொய் வாங்குறவங்க டிஸ்டர்ப் பண்ணது யாரு?
அஃப்கோர்ஸ் ஸ்னேகா தான்.
ஸ்னேகா தான், வேற யாரு? ஏய், ஆமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
தீபிகா, ஸ்னேகா.
இது ஒன்று படிக்கணும்ல, வசனம் படிப்பாங்களா? அது யாரு? அஃப்கோர்ஸ்
முடியா
எனக்கு என்னடி தெரியும்?
அவளுக்கு தெரியுது.
அவளே ஒரு இதுல வச்சு விட்டுன்னு இருக்கா. இதெல்லாம் எத்தனை நாள்ல வச்சிருப்ப? எத்தனை, 2 நாளா 3 நாளா? வேற சந்தோஷம் வேற.
சொல்ல யாராகிட்ட போவான்ட்டு மாட்டிக்கிட்டான். அது பேர் இப்போதான் ரொம்ப ஆர்வமாக இருப்பார் தலைவர். ஜாவா செல்வி நானும் அதான் ஜாவா செல்வி போயிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் தான் உள்ள வந்து தெரிஞ்சுட்டேன் இப்போ ஒர்க்கு ஃபஸ்ட்டெல்லாம்.
வந்தாருதான் தெரில.
சைஸ் பாருங்க.
இல்லை, சின்ன பையன் அது எப்படி சார்?
எத்தனை வயசு?
பத்தாவது போகிறான், ஒரு 5 வயசு இருக்கும்.
சைஸ் தெரியுங்களா? ஏன்னா சைஸ் தான் மஸ்ட்டு.
அது எவ்வளோ பத்துது?
எனக்கே லூஸாக இருக்குது.
இதோட சின்ன ஒரு சொத்து.
ம். 22,000 ரூபா அது.
21 ரூபாய் சம்திங்.
எவ்வளோ?
கொடுங்க.
இது ஏதாவது ஒரு கையில் செட் ஆகிடும் போது.
ம், நல்லா தான் இருக்கு.
எவ்வளோ வருது பாருங்க. 916ஆ?
ஆமாம், எல்லாம் ஹால்மார்க்.
இங்கே எல்லாமே 916 தான் இருக்கும்.
ஆமாம்,
ரேட்டு மட்டும் பார்த்து போடுங்க.
20,960 ரூபா.
21,000 வருது. வாங்கலாமா? கம்மி பண்ண முடியுமா பாருங்க.
ஃபிக்ஸட் ரேட் தான் சார். ஒரே
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வருது?
அது வேணாம், அது வேணாம்.
ம்,
அதெல்லாம் அந்த இது கோல்டு அந்த ரோப்புக்கே ரேட் வருது. அதுவே கணக்காயிரும்.
இது வேணா பாருங்க, அந்த 20க்குள்ளே வரும்.
இது 160 தானே இருக்குது, 600 தானே இருக்குது. இது 20 கூட வராது.
அதான் 20 கூட வரும். அதான் 20க்கு உள்ளே தான் வரும்.
லூஸாக இருக்கு.
அதே வாங்கிக்கலாமா?
ம், எங்கே அது?
அது எடுங்க. அது என்ன இருக்குது? ஜிஎஸ்டி போடாமல் பண்ண முடியுமா? ஜிஎஸ்டி இல்லைன்னா வந்துடும்ல 20 ரூபா.
ஜிஎஸ்டி உங்களுக்கு 20,600 தானே வரும். 20,960 தான்.
அதான் அப்படின்னா 20,300 எனக்கு ஓகே தாங்க.
ஜிஎஸ்டிலாம் வராது.
ஆடி ஆஃபர்லாம் இல்லையா?
நம்மகிட்ட எப்போதுமே ஒரே ரேட்டு தான். ஆஃபர் அது மாதிரிலாம் கிடையாது.
எவ்வளோ டுடே ரேட்டா?
டுடே ரேட் எவ்வளோ?
9,150.
அடக்கடவுளே!
அப்போ பாரு, 9,150னா 28,300 வருது.
9% 9% wastage, 3% GST. Size பத்தல டிசைன் படி மாற்றிக்க மாட்டாங்க.
ஆ, சைஸ் பத்தெல்லாம் மாற்றிக்க மாட்டீங்களா?
நாங்கள் கொடுக்கறதில்ல.
4 கிராம் மேலே தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்.
சைஸ் பத்து மாட்டேங்குது.
பத்தும் பத்தும் பத்தலனா எதுக்கு திருப்பி வாங்கலாம்?
கை எவ்வளோ பிரச்சனை தெரியலையா உனக்கு? பத்து
Size,
பத்துன்னு தான் நினைக்கிறேன்.
name, address, mobile number எழுதுங்க.
தெரியல. அப்புறம் கூட்டு
இந்த பில் போடும். நான் அதை இது பண்ணுறேன், மைனஸ் பண்ணுறேன்.
இது என்னது கப்புள்ஸ் ரிங்கா?
நோட்டில் எழுதிட்டேன். அங்கே போய்
ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்கு. Why I like this guys.
இல்லையாவது பத்தம் உனக்கு.
ஏய் இல்லை, இதுலேயே பார்ப்போம். என்னை விட கொஞ்சம் தான் பெருசாக இருக்கு.
ஓ, அப்படி.
ம் சரி.